நெருக்கடியான சூழ்நிலைகளில் எப்படி வந்து சமயோஜிதமாக யோசித்து முடிவு பண்ணணும் அப்படின்னு நம்ம இவரை பார்த்து தான் கற்றுக்கணும். அவர் யாருன்னா நம்ம கதையோட ஹீரோ தெனாலிராமன். தெனாலிராமனை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அவரோட சுவாரஸ்யமான கதைகளில் ஒன்று தான் பார்க்க போகிறோம். ஒரு நாள் தெனாலிராமன் வந்து அரசவையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்க வீட்டுக்கிட்ட ரெண்டு திருடர்கள் வந்து பதுங்கிட்டு இருந்ததை வந்து பார்த்துட்டாரு. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. சரி யோசிச்சு முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காத மாதிரி வீட்டுக்கு போயிட்டாரு. இப்போ எப்படியாவது இந்த திருடங்களையும் ஓட விடணும், நமக்கும் வேலையாகணும், இவங்களை எப்படி வந்து பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாரு. அப்போ அவங்க வீட்டுக்காரம்மா கிட்ட, இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் திருடர்கள் பயம் வந்து அதிகமாக இருக்குது, அதனால நம்ம கிட்ட இருக்கிற நகை பொருள் இது எல்லாத்தையுமே ஒரு பெட்டியில் வந்து நம்ம பத்திரமா எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க ஒய்ஃப் வந்து லக்ஷ்மி வந்துட்டு, எங்கெங்க வைக்கிறது நம்ம அவ்வளோ பாதுகாப்பாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம தெனாலிராமன் இருந்துக்கிட்டு, நம்ம எல்லாத்தையுமே ஒரு பெட்டியில் போட்டு நம்ம கிணத்துல வச்சிடலாம், அதுதான் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறத வந்து அந்த திருடங்க வந்து கேட்டுடுறாங்க. இப்போ தேவையில்லாத பொருளெல்லாம் வந்து அந்த பெட்டியில் போட்டு அவரும் அவரோட மனைவியும் தூக்கிட்டு வந்து கிணத்துல போட்டுடுறாங்க. அப்பாடா ஒரு வழியாக வந்து நம்ம கிட்ட இருக்கிற செல்வத்தெல்லாம் இந்த பெட்டியில் போட்டு கிணத்துல போட்டோம், இனிமே வந்து இது ரொம்பவே வந்து பாதுகாப்பாக இருக்கும், நம்ம இனிமேல் இதை நினச்சி பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி கிட்ட பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளே போகிறாரு. இவர் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டாரா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த திருடங்க ரெண்டு பேரும் நம்ம எப்படியாவது இந்த பொருளெல்லாம் வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கிணத்து பக்கமாக பார்க்குறாங்க. எப்படி இதை எடுக்கலாம் அப்படின்னா அந்த ரெண்டு திருடனில் ஒருத்தன் வந்து இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம வெளில எடுத்துடலாம், அப்படி தண்ணியெல்லாம் எடுத்து வெளியில் ஊற்றிட்டோம்னா அந்த பெட்டியை நம்ம ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு திருடங்களும் வந்து பிளான் பண்ணுறாங்க. இப்போது ரெண்டு பேரும் மாறி மாறி தண்ணியை இறச்சி இறச்சி ஊற்றுறாங்க. ரெண்டு பேருமே சோர்ந்துடுறாங்க. ஒரு வழியாக பார்த்தா விடிஞ்சிடுச்சு. இப்போ தெனாலிராமன் வந்து அந்த திருடங்க கிட்ட சொல்கிறாரு, போதும் போதும், நீங்கள் தண்ணி இறைச்சது எனக்கு 3 நாளைக்கு போதும் அப்படின்னு சொல்லவும் அந்த திருடன்களுக்கு ஒன்றுமே புரியல. மொழி மொழின்னு முழிக்கிறாங்க. தெனாலிராமன் இருந்துக்கிட்டு, நான் தான் தினம் தோட்டத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சுவேன், வெயில் காலம் ஆரம்பிச்சிடுச்சு இல்லையா, தண்ணி இறைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், நீங்கள் இந்த பக்கம் பேசிகிட்டு இருந்ததை கேட்டேன், அதனால தான் இப்படி போய் சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த திருடன்களுக்கு ரொம்பவே அசிங்கமாயிடுது. அங்கேருந்து தலை தெறிக்க ஓட்டம் பிடிச்சிடுறாங்க. எவ்வளோ வந்து பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் நிதானமாக யோசித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனையை வந்து நம்மளால் ஒன்றுமே இல்லாமல் பண்ண முடியும். அதுக்கு தெனாலிராமனோட இந்த கதை வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.